ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய group 4 மார்க், அதுக்கப்புறம் லாஸ்ட் நடந்த group2 mains 2022ஓட group2 mains மார்க், இது ரெண்டுத்தையும் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து group 4 மார்க், ஓகேவா? ஸோ தமிழில் வந்து 130.5, டோட்டலாக வந்து 120, சாரி, 233 மார்க், ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா என்னோடய ஸ்கோர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ இதுதான் என்னோடய மார்க்கு. தமிழில் வந்து ஒரு கொஷினுக்கு வந்து நான் ரெண்டு ஷேட் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து என்னோடய OMRல வந்து ஒரு மிஸ்டேக்கு. ஸோ டபுள் ஷேட் பண்ணோம் அப்படின்னாலே அதுக்கே வந்து மார்க் வந்து ரெண்டு மார்க் வந்து மைனஸ் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கே வந்து ரெண்டு மார்க் மைனஸ் பண்ணிவிடுவாங்க. ப்ளஸ் அந்த ஒரு கொஷினோட மார்க், கரெக்டாக பண்ண கொஷினோட மார்க்கும் நமக்கு வந்து இதாகிடும், 1.5 மார்க். ஸோ டோட்டலாக வந்து 3.5 மார்க் வந்து எனக்கு. ஸோ அந்த ஒரு மிஸ்டேக்கால் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து என்னோடய group 4ஓட மார்க், ஓகேவா? அதுக்கு முன்பு நடந்த 2022ஓட மார்க் வந்து தமிழில் இதை விட அதிகமாகவே ஸ்கோர் பண்ணியிருந்தேன். பட் இந்த டைம் வந்து தமிழில் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், ஓகேவா? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். லாஸ்ட்டு group 4ல் 94 வந்து தமிழில் போட்டிருப்பேன், குரூப் 2வில் 96 வந்து போட்டிருப்பேன். பட் இதில் வந்து என்னோடய ஸ்கோர் தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 87 அந்த ரேஞ்ச் தான் வந்துச்சு. ஸோ இதுதான் என்னோடய group 4ஓட மார்க்கு. group2 mains நடந்துச்சு இல்லையா? ஸோ அதோட மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ 138, ஓகேவா, 0.5 அப்படிங்கிறது தான் என்னோடய மார்க். 138 அப்படிங்கிறது தான் என்னோடய group2 மெயின்ஸோட மார்க்கு, ஓகேவா? ஸோ அதில் வந்து கட் ஆஃப் வந்து 145 வந்து 145க்கு மேலேயே வந்துருந்தது, 148 நினைக்கிறேன், ஓகேவா? ஸோ 148 அதுக்கு மேலே தான் வந்து கட் ஆஃப் வந்தது. எனக்கு வந்து 138 தான் வந்துச்சு மெயின்ஸு. ஸோ அதோட பேப்பர் கூட இப்போ டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு tnpscயில் சொல்லியிருக்கிறாங்க. பட் நான் அதை டவுன்லோட் பண்ணல. நான் நல்லா தான் எழுதினேன், பேப்பர் கம்ப்ளீட்டும் பண்ணியிருந்தேன். எல்லா கொஷினுமே நான் அட்டன் பண்ணேன், எந்த கொஷினுமே நான் ஸ்கிப் பண்ணவும் இல்லை. எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணேன், நல்லாவே எழுதியிருந்தேன். தமிழ் மீடியம் தான், தமிழில் தான் எழுதியிருந்தேன். பட் எனக்கு வந்து 138 மார்க் தான் வந்துச்சு. ஸோ அதை நான் பேப்பரை திருப்பி எடுத்து பார்க்கலான்னு எனக்கு வந்து அந்த இதில் வந்து இது இல்லை. ஏன்னா என்ன கொஷினில் என்ன ஆன்சர் பண்ணேன்னு எனக்கே நல்லா தெரியும். பட் எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய பேர் எடுத்து பார்ப்பாங்க. பட் நான் அந்த இது வரைக்குமே அதை வந்து பார்க்கல. ஸோ நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் எல்லாமே இந்த மெயின்ஸ் பேப்பர் விஷயமா நிறைய யூடியூப்பில் போயிட்டுருக்கு. ஸோ it's okay, நம்ம இப்போ நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷன் மெத்தடில் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாமோட group 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.